வணக்கம். Athistamtharum yokam அன்பர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை சொல்லிக்கொண்டே வருகின்றோம். இந்த தொகுப்பில் நம்ம ஆடி மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான ஒரு நாள், அது என்ன நாள்னா ஆடி அமாவாசை. இந்த ஆடி அமாவாசை ஏன் இவ்வளோ முக்கியமாக சொல்கிறோம் அப்படின்னா, இந்த ஆடி மாதம்தான் தட்சிணாயன காலங்கிறது பிறக்குது. உத்தராயணம் முடிஞ்சு தட்சிணாயன காலம் பிறக்குது. இந்த தட்சிணாயன காலத்தில் தான் முதல் இரவு பொழுது தொடங்குது. தேவர்களுக்கு இது இரவு பொழுது. இருபத்தி ஏழு மணி நேரத்தில் பன்னெண்டு மணி நேரம் இரவு பொழுது. தை மாதத்துலேருந்து ஆனி மாதம் வரைக்கும் பகல் முடிந்து இந்த மாதம் இரண்டு மணி நேர பொழுது ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே இருக்கக்கூடிய நாள். இந்த ரெண்டு மணி பொழுதை தான் நம்ம தட்சிணா காலத்துலேருந்து ஆரம்பிக்கிறோம். இதில் ஆடி மாதம், அதாவது ஆகஸ்ட் மாதம் ஆகஸ்ட் நாலாம் தேதி ஆடி பத்தொம்போது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தான் அமாவாசை தேதி. ஆடி பதினெட்டாம் பேருக்கு சனிக்கிழமை மாலை நாலு ஐம்பத்தி ரெண்டு மணியிலிருந்து அமாவாசை பிறந்து ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து இருபத்தேழு மணி வரைக்கும் அந்த அமாவாசை திதி இருக்குது. இது இரவு சனிக்கிழமை இரவு அமாவாசை தங்குது. அதனால் நம்ம இந்த இரவு வழிபாடு பூஜை பண்ணுறவங்க, அதாவது கோயில் வழிபாடு பண்ணுறவங்க, குலதெய்வம் வழிபாடு பண்ணுறவங்களாம் சனிக்கிழமை இரவு பண்ணிக்கிடலாம். பிதர்களுக்கு வழிபாடு பண்ணுறவங்க சூரிய உதயமாகி ஞாயிற்றுக்கிழமை பண்ணுறது சிறப்பு. தர்ப்பணம் பண்ணுற பூராமே நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை வச்சுக்கலாம். இந்த வட்டம் விடுமுறை நாளாக ஆகிப்போச்சு, அதனால் ஒரு சிறப்பு. இதில் என்ன அப்படின்னா, இந்த நட்சத்திரம் வந்து அன்னைக்கு புனர்பூச நட்சத்திரம் சனிக்கிழமை பிற்பகல் ஒன்று நாற்பது மணிக்கு வரைக்கும் இருக்குது. ஒன்று நாற்பதுலேருந்து மறுநாள் இரண்டு ஐம்பத்தி ரெண்டு வரை வரைக்கும் பூச நட்சத்திரம். இந்த பூச நட்சத்திரத்துக்கு அதிபதி சனி பகவான். அப்போ இந்த ஆடி அமாவாசை எவ்வளோ சிறப்புன்னு பார்த்துக்குங்க. மிக மிக சிறப்பான நாளாகவும் நட்சத்திரமாக அமையுது. ஏன்னா பிதர்களுக்கு வந்து முக்கிய அதிபதி வந்து சனி பகவான். அவனுக்கு பிடிச்சது எள்ளு.
அது நட்ச அவர் நட்சத்திரம் தான் அன்றைக்கி இருக்குது. அதே போல் பிதற்களுக்காரங்க சூரியனை குறிக்கும், அது ஞாயிற்றுக்கிழமை அமையுது. அப்போ அறுபது வருஷத்துக்கு ஒரு முறை தான் இந்த மாதிரி அமையும் பொதுவாக. இந்த நட்சத்திரம், இந்த திதி, இந்த கிழமை, இந்த எல்லாம் அமையிறது பூராமே இது அடுத்து வர்றதுக்கு அறுபது வருஷம் ஆகும் அப்படி சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் இந்த ஆடி அமாவாசை யாரும் மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு உண்டான பிதிர்க்கடன்கள் இது வரைக்கும் செய்ய முடியாதவங்க, தேதி மறந்தவங்க, திதி கொடுக்க மறந்தவங்களாம் இந்த ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஆறு மணிலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ளே உங்களுடைய தாய் தாய் தந்தை முன்னோர்களுக்கு தர்ப்பணம் பண்ணிக்கங்க. அது ஏற்கனவே தொகுப்பில் சொல்லியிருக்கோம், இருந்தாலும் மீண்டும் நான் சொல்கிறேன் உங்களுக்காக. இந்த பிதிர்காரகன் சூரியனை குறிக்கும், மாதுர்காரகன் சந்திரனை குறிக்கும். இந்த ரெண்டு பேரும் சேர்ந்தது தான் அமாவாசை. சூரியனும் சந்திரனும் சேர்றாங்க பார்த்தீங்களா, இதுதான் அமாவாசை. இந்த அமாவாசை காலங்களில் இந்த ஆடி அமாவாசை ஏன் ரொம்ப சிறப்பு அப்படின்னா, நம்ம முன்னோர்கள், நம்மளுடைய உடன் பிறந்தவர்கள், தாய் தகப்பன் எல்லாருமே ஒரு திதியில் த தவறியிருப்பாங்க. அந்த திதி மறந்துருக்கும், இல்லை நம்ம விட்டு போயிருப்போம். அந்த விட்டு போனவங்க பூராமே இந்த ஆடி மாதத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இப்போ வீட்டில் வந்து ஒரு வீட்டில் வந்து ஒரு தாய் தந்தை குழந்தை இருக்காங்க. வீட்டில் வந்து அம்மா தவறிட்டாங்கன்னா ஆற்றுக்கார் இருந்தாருன்னா பிள்ளையை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஆற்றுக்கார் கொடுத்தாதே போதும். இதை ஒரு குச்சுச்சுமோ இதை தெரிஞ்சுக்கலாம் நீங்கள். இதே தகப்பனார் தவறுனா பிள்ளையை கொடுத்தா போதும். இல்லைங்க எங்கள் வீட்டில் குழந்தை இல்லைங்க, எங்கள் கணவர் தவறிட்டாருன்னா அந்த மனைவிக்கு அந்த குழந்தை அந்த மனைவிக்கு மட்டும்தான் அந்த திதி கொடுக்கறத தர்ப்பணம் பண்ணுறதுக்கு உரிமை உண்டு, எல்லாரும் கொடுக்கக்கூடாது. இது ஒரு மரபு. இதுக்கு மீறி நீங்கள் பண்ண நினச்சா காசி ஒன்று தான், எப்போனாலும் யாருனாலும் கொடுக்கலாம். இந்த அமாவாசையில் திதி தர்ப்பணம் பண்ணுறது பெரும்பாலும் எள்ளு தண்ணி உரையக்கூடாது, தண்ணி தான் கொடுப்பாங்க. அது ரொம்ப சிறப்பு. அப்படி உள்ளவங்க எந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கப்பட்டவங்க மட்டும்தான் நீங்கள் தர்ப்பணம் பண்ண முடியும், தவிர மற்றவங்க கொடுக்கக்கூடிய அவசியம் இல்லை. குழந்தைய கொடுத்துக்கலாம், இல்லை கணவன்மார் கொடுத்துக்கலாம். இதை நீங்கள் இந்த ஆடி அமாவாசையில் தெரிஞ்சுக்குங்க. முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்துக்காக இறைவன் இவங்களை எல்லாத்தையும் அனுப்புகிறாரு. எப்போ அனுப்புகிறா? முதல்ல அனுப்புறது ஆடி மாதம் அனுப்புகிறாரு. இந்த ஆடி மாதம் தவறக்கூடியவங்களுக்கு தான் அடுத்து வரக்கூடிய புரட்டாசி மாதம் மூணு சாய்ஸ் கொடுக்குறாரு இறைவன் உங்களுக்கு. முன்னோர்கள் வழிபாடு பண்ணுறதுக்கு மூன்று முறை. முதல் தடவை ஆடி, இரண்டாவது தடவை புரட்டாசி, மூணாவது தடவை தை அமாவாசை. இந்த தட்சிணா காலத்தில் ரெண்டு அமாவாசை வரும். அடுத்து வரக்கூடிய புரட்டாசி அமாவாசை, உத்திராயண காலத்தில் ஒரே இதாக வரும், அது தை அமாவாசை. அதனால் சிறப்பு வந்து இதுதான் ரொம்ப சிறப்பு. இந்த பிதிர்க்கிற லோகங்கிறது இருண்ட லோகமாக இருக்குமா. அந்த இருண்ட லோகத்தில் அவங்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்குறதுக்காக தான் நம்ம மோட்ச தீபம் போடுறோம். அவங்க நினச்சி வழிபாடு பண்ணுறோம். அவங்க நினச்சி நமக்கு வந்து வாயில்லாத ஜீவன்கள், அது பொதுவாகவே பசுமாடை சொல்லுவோம். அதுக்கப்புறம் நம்ம யானையை சொல்லலாம், கா விலங்குகள், எல்லா விலங்குகளையும் சொல்லலாம். அந்த விலங்குகளுக்கு தானம் கொடுக்குறது. அதுக்கப்புறம் மனிதர்களில் ஊமையானவங்க, ஊனமுற்றவங்க, வயசானவங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி தானம் தர்மம் பண்ணுறது இந்த ஆடி அமாவாசை பிதர்களுக்கு உண்டான கடனை தீர்க்கும். அதாவதுங்க, அவங்க பசின்னு சொல்லுவாங்க. அந்த பசிங்கிறது சாப்பாடு பசி கிடையாது, மனம் வந்து பசியாக இருக்கும். சொல்லுவாங்களே, ஐயா நீங்கள் சொன்னீங்க வயிறு நிம்பிருச்சியா, இப்போ வீட்டுக்கு சாப்பிட போக சொல்லுவாங்க, ஐயா சாப்பிடுங்க சாப்பிடுங்க, ஐயா நீங்கள் சொன்னதே எங்கள் வயிறு குளிர்ந்துருச்சியா. அந்த மனசு தான் அந்த பிதற்கு எதிர்பார்க்குறாங்க. நீங்கள் கொடுத்தெல்லாம் அவங்க சாப்பிட போகிறது கிடையாது. நீங்கள் நினைக்கிறீங்களா, நாலு எங்களை நினச்சி எனக்காக நீங்கள் மற்ற சோறு போடுறீங்களா, அந்த மனசு தான் அவங்களுக்கு வயிறு நிறையுது. நெஞ்சார வாழ்த்துன்னு சொல்கிறாங்களே, அப்போ வயிறார வாழ்த்துறது, மனசார வாழ்த்துறது, அந்த வாழ்த்து பிதர்களுக்கு கிடைக்கணும், பிதர்கள் நம்ம கொடுக்கணும். அப்படி கொடுத்தா அவங்க குடும்பம் வந்து செல்வ செழிப்பாக சிற்றின்ப செல்வம் கிடைக்கும். இறைவன் வந்து அவங்களுக்கு சிற்றின்ப செல்வத்தை கொடுக்குறாரு இந்த ஆடி அமாவாசையில். அப்போ நம்ம முன்னோர்களை தெரிந்தவர், தெரியாதவர், அறிந்தவர், அறியாத இருபத்தோரு தலைமை குடியா அப்படிம்பாங்க. கொடுங்க. பேர் தெரியலையா லட்சுமி கொடுங்க. அப்படி நமக்கு தெரிஞ்ச பேர் தெரிய எல்லா பேரையும் கொடுக்கலாம். அது ஒரு பெரிய மரபு. இதை வந்து நீங்கள் ஆடி அமாவாசை அன்னைக்கு வருகின்ற ஆடி பத்தொம்போது ஆகஸ்ட்டு நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தான் வருது. எல்லோரும் விடுமுறையில் இருப்பீங்க. தவறாமல் இந்த சர்வ அமாவாசை ஆடி அமாவாசை அன்னைக்கு நீங்கள் காலையில் விரதம் இருந்து, வயசானவங்களாக இருந்தீங்கன்னா பசி தாங்க முடியாதவங்கள இளநீ சாப்பிட்டுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு பால் சாப்பிட்டு காப்பி டீ சாப்பிடாதீங்க. பன்னெண்டு மணிக்கு அப்புறம் நீங்கள் உச்சிக்காலம் முடிஞ்ச உடனேயும் நீங்கள் கா சாதம் வச்சு எப்பயும் போல் நீங்களாக தனியாக சாப்பிடாம, எப்பயுமே விரதம் விடும்போது சொல்லுவாங்க, விரதம் மட்டும் ஒரு ஆளாக முடிக்கக்கூடாது, ஒரு ரெண்டு பேரோ மூணு பேரோ உட்காந்து சாப்பிட்டா தான் அந்த விரதத்துக்கு உண்டான பலன் கிடைக்கும். இந்த விருந்துக்கு போனால் கூட ஒரு வாரம் சாப்பிட்டா விருந்து கிடையாது, அது மருந்து. அப்போ எப்பயுமே விரதம் விடும்போது இந்த மாதிரி செய்யும்போது பக்கத்து உள்ளவங்க இல்லை யாருக்காவது உணவு கொடுத்துட்டு அவங்களோட கொஞ்சம் சேர்ந்து சாப்பிட்றது நல்ல பலனை கொடுக்கும். அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. அதே போல் அன்றைக்கி அமாவாசையாக இருக்கிறனால அந்த அமாவாசை தர்ப்பணம் பண்ணுறவங்க வீட்டில் வெளியில் கோலம் போடக்கூடாது போடக்கூடாது போடவும் மாட்டாங்க. அன்றைக்கி நீங்கள் என்ன செய்யணும்னா அந்த செம்மண் கலரில் பூசிக்கு அந்த கோலத்தை போட்டுக்கலாம்.
ஏன்னா எறும்பு இந்த காலத்தில் பச்சரிசி மாவு கோலம் போடுவாங்க, எறும்பு சாப்பிடும், எறும்பு தவம் இருக்கும். அப்போ இன்றைக்கி நீங்கள் போடுறீங்கன்னா அந்த வந்து தவம் இருக்கும், எங்களை இதாயிருச்சு அவங்க காலாத்து மோட்சத்தை கொடுன்னு சொல்லி அந்த எறும்பு தவம் இருக்குமா. அந்த மாதிரிலாம் ஒரு மரபு உண்டு. அதனால் மறந்துட்டோம். இப்போ பூரா எல்லா வீட்லேயுமே டைல்ஸ் போட்டு என்னென்னமோ காலங்கள் மாறி போய்கிட்டு இருக்குது. இருந்தாலும் நம்மளுடைய சைவ மரபுகளையும் பழங்கால பாரம்பரியத்தை நம்ம மறக்காமல் செஞ்சோம்னா நம்மளுடைய சந்ததிகள் பாதிப்பு இல்லாமல் நோய் நொடி இல்லாமல் இருக்கணுங்க. எவ்வளோ வளர்ந்தாலும், எவ்வளோ வசதி வாய்ப்பு வந்தாலும், எவ்வளோ செல்வம் சேர்ந்தாலும் நமக்கு கடைசி வரைக்கும் நோய் இல்லாத வாழ்வு தான் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக ஆக்க முடியும், ஆக முடியும், இருக்கவும் முடியும். நோ நோய் வந்து பணம் சம்பாத்தியம் என்ன செய்ய, கட்டுக்கட்டாக பணம் இருக்குது, நல்லா சாப்பிட முடியாது, கஞ்சி தான் குடிக்க முடியும். இதுக்கு சம்பாத்தியம் என்ன செய்ய போகிறோம்? அப்போ வயசுள்ள காலத்திலேயே உங்கள் உடலையும் பார்த்துக்கங்க, முன்னோர் வழிபாடு பண்ணுங்க. இந்த முன்னோர்களுக்காகவே ஒதுக்கப்பட்டது வருஷத்தில் மூணு நாள், மற்ற நாள் மறக்கிறீங்களா? ரெண்டாவது, நிறையா பேர் வந்து அந்த தாய் தகப்பன் படத்தை வச்சு கும்பிடுவாங்க, தப்பு இல்லை. ஆனால் அவங்கள அமாவாசைக்கு மட்டும்தான் கும்பிடணும். மற்ற நாள் அவங்களுக்கு வழிபாடுங்கிறது வேறு, வணங்குறது வேறு. மனசில் நினச்சிக்கங்க, அது தப்பு இல்லை. ஆனால் அவங்கள கும்பிட்றது அமாவாசைக்கு மட்டும்தான். அவங்களுக்கு பத்தி பொருத்தி பூ போடுறது, அவங்களுக்கு வ வ வழிபாடு பண்ணுறது, விளக்கு போடுறதுலாம் பண்ணிக்கணும். மற்ற நாள் அவங்கள ஃப்ரீயாக விட்டுறணும். இது நிறையா வீட்டில் வந்து டெய்லி அவங்க முன்னோர் நினச்சி வழிபாடு பண்ணுற, அது பூஜை ரூம்லேயே அவங்க போட்டா வச்சு கும்பிட்றாங்க. அது வந்து அவங்க வந்து அடுத்த நிலைக்கு போக முடியாமல் ஆக்கிடக்கூடாது. ஏன்னா அந்த ஆன்மா வந்து மறுபிறவி எடுத்துரும். நம்ம பிறவிலேருந்து மறுபிறவி எடுத்து மறுபிறவி போய்கிட்டே இருக்கும். நீங்கள் நினைக்க நினைக்க அவங்க அது வந்து சிறை மாதிரி ஆயிரும். அதை சொல்லுவோம் பார்த்தியா, அன்பு தொல்லைப்பா அப்படிம்பாங்களே, அந்த மாதிரி ஆயிடக்கூடாது. அவங்களும் மோட்சத்துக்கு போகணும், வெளிச்சத்துக்கு போகணும். அதனால் அவங்கள வந்து அந்த மாதம் ஒரு முறை, வருஷத்துக்கு மூன்று முறை அதை பண்ணிக்கங்க. பிதற்கள் வழிபாடு பண்ணுறவங்க அன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு இல்லாத வீட்டுக்களுக்கு உணவு கொடுங்க, உடை கொடுங்க, உங்களால் முடிஞ்ச தான தர்மம் பண்ணுங்க. அது முன்னோர்களுக்கு உண்டான ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஆடி மாதம் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப சிறப்பான மாதம். அறுபது ஆண்டு குறைய வர சொல்லியாச்சு. எல்லோரும் பயன்படுத்திக்கங்க. இந்த செய்தியை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. தான் பற்ற மீளும் வையகம் வரணும்னு சொன்ன மாதிரி இது நம்மளுடைய மரபு வந்து நம்மளோட போய் அழிஞ்சிடக்கூடாது. நமக்கு அடுத்த வரவங்களுக்கு சொல்லணும், சொல்லி அதை நீங்கள் செய்யணும். அதனால் இந்த ஆடி அமாவாசை அன்னைக்கு நம்ம முன்னோர்கள் வழிபாடு பண்ணுறது, இந்த வழிபாடு பண்ணுறது எப்படி பண்ணணுங்கிறது முக்கியமான விஷயம். இந்த வருஷ திதி வீட்டில் சிலர் கொடுப்பாங்க. முடியாதவங்க ஆங்காங்கே இருக்கும் பக்கத்தில் உள்ள ஓடு தண்ணியாக இருந்தால் பரவாயில்ல. அதுக்காக எல்லாருமே ராமேஸ்வரம் போக முடியாது, எல்லோரும் பாபநாசம் போக முடியாது, எல்லாருமே காசி போக முடியாது.
இன்றைக்கி உள்ள பொருளாதார சிக்கலில். அதனால் முடிஞ்சவங்க போங்க, முடியாத பட்சம் பக்கத்தில் ஓடு தண்ணி குளத்தில் போய் அங்கே போய் அந்த தர்ப்பணம் பண்ணிக்கோங்க. அது பக்கத்துலேயே உள்ள எல்லாருமே சிவன் கோயில் போகணும் அவசியம் கிடையாது. பக்கத்தில் உள்ள பிள்ளையார் கோயில் கூட போய் நல்லெண்ணெய் விளக்கு தான் போடணும். நிறையா பேர் நெய் விளக்கு போடுறாங்க, தவறு இல்லை. அதை விட நல்லெண்ணெய் ரொம்ப சிறப்பு. என்ன அப்படின்னா, இந்த சனி பகவானுக்கும் எள்ளுக்கும் ஒரு தொடர்பு உண்டு. நம்ம ஜாதகத்தில் ஆயுள்காரன் யாருன்னா சனி பகவான். அவனுக்கு பிடித்தது எள்ளு. அவனை வழிபாடு செஞ்சால் தான் நமக்கு ஆயுள் வந்து பூர்த்தியாக இருக்கும். அந்த பிதுக்கு கா பிதர்களுக்கு உண்டான கர்மகாரியத்துக்கு அதிபதி அவன் தான். அப்போ அதுக்காகத்தான் சனியோட தானம் எள்ளு தானத்தை நம்ம எள்ளு தண்ணி வச்சு இறைக்கிறோம். அது ரொம்ப சிறப்பு. மற்ற மற்ற தேவி தெய்வங்கள் கொடுப்பாங்க. அந்த தெய்வம் வெறும் தண்ணி கொடுத்தா போதும். இந்த நேரங்களில் வந்து நம்ம முன்னோரை நினச்சி த எள் தர்ப்பணம் பண்ணுறோம். மற்ற அதி தெய்வங்கள் இருப்பாங்க, நம்ம குலதெய்வங்கள், நம்மளுடைய சூரியன், சந்திரன், செவ்வாய், இந்த மாதிரி கிரகங்களுக்கு தண்ணியாலேயே தர்ப்பணம் பண்ணி அவங்களையும் வழிபாடு பண்ணுறது அதிசிறப்பு. இப்போ கிருஷ்ணன் தர்ப்பணம் பண்ணார் பார்த்தீங்களா மகாபாரதத்தில், அந்த மாதிரி அதிதெய்வங்களும் இருப்பாங்க, அட்டத்திக்கு பாலம் இருப்பாங்க. அவங்களுக்கும் சேர்ந்து அவங்களுக்கு வந்து தெரு கிடையாது, நீர் மட்டும் கங்கா கங்கை நீரை வந்து விட்டு காசி காசி சொல்லி விடுவாங்க. அதையும் நீங்கள் செய்கிறது மிக சிறப்பான பலனை கொடுக்கும். அதனால் இந்த ஆடி அமாவாசை அனைவரும் நம்மளுடைய முன்னோரை வழிபாடு செய்து, கங்காதேவியை வழிபாடு செய்து, காசி காசின்னு சொல்லி நம்ம முன்னோர்களுக்கு வெளிச்சத்தை கொடுப்போம். நம்மளும் வெளிச்சத்துக்கு வந்து வெற்றியோட இந்த வாழ்க்கையை சிறப்பாக நடத்தி பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல முன்னோரை வழிபாடு செய்து பிதர்களுடைய ஆசீர்வாதமும் நம்மளுடைய இறைவனுடைய அனுகிரகம் எல்லாமும் அனைவரும் கிடைக்க வேண்டும் என்று அதிர்ஷ்டம் தரும் யோகம் உங்களை வாழ்த்தி மகிழ்கிறது. அடுத்த தொகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.